ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிப்ரா கார்மெண்ட்ஸில் இருக்கும். இப்போ எதுக்கு இந்த வீடியோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பொங்கல் வருது, நியூ இயர் வருது, கிறிஸ்மஸ் வருது.
பொங்கல் வருது, வருது.
ஸோ ஹோல்சேல் கடைக்காரங்கெல்லாம் எங்கடா சட்டை ஹோல்சேல் கடைக்குன்னு தேடிட்டு இருப்பீங்களா? உங்களுக்கான கடை வீடியோ தான் இது. கடையோட பேர் நிப்ரா கார்மெண்ட்ஸு, பெங்களூரில் சுல்தான்பேட்டையில் இருக்குது.
சிக்பேட். சுல்தான்பேட்டில் இருக்கு.
இப்போது உங்கள் கடையில் வந்து 90 ரூபால வந்து சட்டை ஸ்டார்ட் ஆகுது, அதிகபட்சம் 300 ரூவா வரைக்கும் போகுது. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் சாம்பிள் காட்ட முடியும், ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்கீங்க.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு பீஸ் சாம்பிள் காட்டுற, அவ்வளோதான்.
ஓகே, அதில் ஒன்று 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 காட்டுறோம். இதில் டபுள் பாக்கெட் இது.
இது பாருங்க, டபுள் பேக்கெட்.
டபுள் பாக்கெட் இருக்குது, பேக் பிரிண்ட்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சட்டை எவ்வளோ?
200 ரூபாய்.
200 rupees, just 200. Okay, அடுத்து இது?
100 ரூபாய் சார்.
100 ரூவா சட்டை. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? 100 ரூவா.
இது மாதிரி பிளேன் வரும், 300 ரூபாயில். பிளேன்ல மூணு வெரைட்டி இருக்கு.
90 rupees sir.
90 rupee இந்த பிளேன்ல ஸ்டார்ட்.
சூப்பராக இருக்குங்க. வேறு?
இது கொரியன் லினன், 170.
ஒன் 170 ரூபாய்க்கு கொரியன்.
70.
ஓகே, அடுத்து?
அது ஆக்ஸ்போர்ட் செகண்ட்.
ஓகே, இது எவ்வளோ?
அது 195.
ஓகே.
இது
பேக் பிரிண்ட் இருக்குது பாருங்கள். ஓகே, அடுத்து என்ன model? Double packet.
Double packet.
Back print இருக்குது பாருங்கள்.
பிரிண்ட்ல நிறைய வெரைட்டி வந்திருக்கு.
நிறைய மாடல் இருக்குல்ல? ஸோ நிறையா இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், சிக்காகோ. ஸோ இந்த மாதிரியான இருக்குது.
பெரிய சைஸ், 4XL, 5XL.
ஓ, இது பெரிய சைஸுங்களா? ஓகே, இந்த மாதிரி 4XL, 5XL வரைக்கும் இதில் இருக்குது.
சாட்டின் கிளாத் இருக்கு.
ம், சாட்டன் க்ளாத், பார்ட்டி வேர்னு சொல்லுவாங்க. ஸோ அது கூட இங்கே இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். குவாலிட்டி நல்லா இருக்குது, சட்டையோட குவாலிட்டி.
110, 120, 130.
எல்லாம் ரீசனபிள் ரேட் தான், ரொம்ப காஸ்ட்லியே கிடையாதுங்க.
பாருங்க, ரியான் கிளாத், கோவா சார்.
சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது இந்த சட்டை. ஓகே.
லீலன் ஷர்ட்.
நீலன் ஷர்ட்டு இந்த மாதிரி இருக்குது. அடுத்து?
பாருங்க, டோபி ஒர்க்கு.
ஓ, இந்த மாதிரியா இருக்குல்ல?
ஆமாம் சார்.
இது?
பாருங்க, ஆஃபீஸ் ஷர்ட் போகுது சார்.
செக்குடு, ஓகே.
இது பாருங்க, ஜிக் ஜாக்.
சூப்பராக இருக்கே.
160 ரூபாய் ஒன்லி.
160 தானா? நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
திருப்பி ஹாஃப் கை.
ஹாஃப் கை இல்லை, இது ஓவர் சைஸுங்களா இது சட்டை?
ஆமாம் சார். இது பாருங்க.
சூப்பராக.
140 ரூபாய் ஒன்லி.
140 ரூபா, ரைட்டு. அடுத்து?
இது பாருங்க, 220.
பாருங்கள், இரநூத்தி இருபது ரூபா.
இருபது, கோட்ரி.
ஓகே, நல்லா இருக்குது.
165 இருக்கு.
165.
130.
130 ரூபா. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
135.
135, பிரிண்டட் சட்டை.
125.
125.
120.
நூற்றி இருபது ரூபா.
இருபது.
இது?
110.
110.
நாலு.
நூற்றி 175.
175.
அடுத்து?
140.
140.
140.
140.
இது பாருங்க, 125.
125. நல்லா புது மாடலாக இருக்குல்ல எல்லாமே.
எல்லாமே புது புது மாடல் இருக்குது.
ஓகே, அது டெனிம்லாம் இருக்கா அதில்?
டெனிம் இருக்குது. இது பாருங்க, இது satin cloth, Party wear sir, 150.
இது என்ன சட்டை? ஆ, party wear. Okay, party wear இருக்குது.
இது பாருங்க, plain டபுள் பாக்கெட்டு, பேக் பிரிண்ட்.
டெனிமில் டபுள் பாக்கெட்டா?
இதில் டெனிமில் நிறைய வெரைட்டி இருக்குது. ஒரு சாம்பிள் மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு.
பேக் பிரிண்ட் வரும் இல்லை, அதுவும் வரும்.
எல்லாம் வரும்.
சரி, ரைட்டு.
அதுக்கப்புறம் இது பாருங்க,
இது என்ன சட்டை?
Korean linen plain shirt.
Okay, Korean லெனின்ல. Okay, சூப்பராக இருக்குது.
இது பாருங்க,
ஸோ இந்த மாதிரி சட்டைலாம் இருக்குது.
Full party wear fancy full இப்போ ஸ்டாக்ல இருக்குது பாருங்க சார். இது டோபி ஒர்க் இருக்கு,
ஓகே, நல்லா இருக்குது சட்டைலாம். நல்ல மாடல்லாம் சூப்பராக இருக்குது.
நல்லா மாடல் இருக்குது.
இதெல்லாம் செம்மையாக இருக்குங்க. இந்த சட்டைலாம் புதுசாக வந்திருக்கு.
அது பாருங்க, பார்ட்டி வேர்.
பார்ட்டி வேரா? ஓகே, இது
அது லாஃபர் சார், 125.
125 ரூபா.
இது பாருங்க, 125.
ஓகே, சரிங்க. இப்போ உங்கள் கடைக்கு வந்து ஒரு ஆள் சட்டை வாங்க வராரு, ஒரு கடைக்காரர் வராருன்னா, புதுசாக வராங்கன்னா ஃபஸ்ட்டு விசிட்டிங் கார்டு காட்டணும்.
ஃபஸ்ட் விசிட்டிங் கார்டு இல்லை, கடை இருக்கும்போது மினிமம் 100 பீஸ் வாங்கணும்.
ஆ, மினிமம்.
கடை இல்லாமல் ரோட் மேலே சொல்கிறேன், மினிமம் 100 பீஸ் வாங்கணும்.
நீ கடை இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மினிமம் 100 பீஸ். ஏன்னா ரோட்டில் வியாபாரம் பார்ப்பாங்க.
ரோட்டில் வியாபாரம் பண்ணுறேன், லைனில் போய் செல் பண்ணுறோம், மினிமம் 100 பீஸ்.
ஓகே, மினிமம் 100 பீஸு, 100 பீஸ் ஆகணும்.
ஓன்லி ஃபார் பிஸ்னஸ் பர்பஸில் வாங்குறல, அது மாதிரி கிடைக்கும்.
அமௌண்ட்டுனா 10,000?
மினிமம் 10,000
10,000 ரூபா, மினிமம் 10,000 ரூபா. Only for wholesale, no retail.
only for retail கிடையாது.
சரி, நீங்கள் டெலிவரிலாம் எப்படி பண்ணுவீங்க?
டெலிவரி டிரான்ஸ்போர்ட்டில் பண்ணுறேன் நான்.
ஓகே
நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புகிறேன். அப்புறம் நைட்டில் எல்லாரும் காப்பி வரும்.
ஓகே ஓகே, அங்கே போய் கலெக்ட் பண்ணிக்க வேண்டியதான்.
அது வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். உங்கள் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் போய் நேரில் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
2-3 நாளில் போயிடுமா எல்லா ஊருக்கும்?
2 நாளில் போயிடலாம்.
2 நாளில் போயிடும். ஆல் ஓவர் இந்தியா அனுப்புகிறீங்க, தமிழ்நாடு மட்டும் கிடையாது.
ஆல் ஓவர் இந்தியா, தமிழ்நாடு மட்டும் கிடையாது. ஸ்ரீலங்கா வேணும்போ, துபாய், ஸ்ரீலங்கா, UAE அனுப்புகிறேன் சார்.
ஸ்ரீலங்கா அனுப்புகிறீங்களா? பாருங்கள், உங்களை ஸ்ரீலங்காவுக்கும் அனுப்புகிறாங்களாம். சரி, இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு வாங்குறாங்க, அதில் ஒரு 100 பீஸ் வாங்குறாங்க, அதில் ஒரு 5 பீஸ் டேமேஜாக இருக்குது, வராது.
அது வராது, வராது.
ஓடி வந்தால் ஓகே மாற்றி தரீங்க.
1-2 பீஸ் வரும்போ நான் கண்டிப்பாக சைஸ் பண்ணுறேன், மாற்றி தரேன்.
சரி, உங்கள் சட்டைகள்லாம் எப்படி கலர்லாம் போகுமா, சாயம் அந்த மாதிரிலாம் இருக்கா?
ஒன்றுமா guarantee sir, full quality, colour quality full guarantee இருக்குது சார்.
okay, நீங்கள் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க.
நான் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறேன்.
எங்கே உங்களோட கம்பெனி இருக்குது?
கம்பெனி நம்ம அஹமதாபாத்தில் இருக்குது, பெங்களூரில் இருக்குது, ரெண்டு கம்பெனி இருக்குது.
அகமதாபாத்தில், பெங்களூரில் இருக்குது.
ஆமாம் சார்,
சரி, ஓகே. உங்களுக்கு ஹோல்சேல் கடை வச்சுருக்கீங்க, ஒரு சட்டை வாங்கணும்னு அப்படி ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் நிப்ரா கார்மெண்ட்ஸ் வாங்க. நிப்ராக்கு வந்து நான் கிட்டத்தட்ட 4-5 இயர்ஸாக நானே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேங்க. அந்த அளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து வாங்குறாங்க.
நிறையா பேர் வந்தாங்க.
ஸோ தமிழ்நாட்டுக்கு ஒரு பெஸ்ட்டான கடையாக ஆகிப்போச்சு. ஏன்னா ரெண்டாவது வந்து நீங்கள் ஒரு மெஜஸ்டிக் வந்து இறங்குறீங்க, பஸ்ஸில் வந்து இறங்குறீங்கன்னா ரொம்ப பக்கம்.
நம்ம பக்கத்தில் 1 கிலோமீட்டர் பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் மெட்ரோ இருக்குது,
டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு டக்குன்னு வந்து நம்ம பக்கத்தில் மெட்ரோ இருக்குது, மெட்ரோவில் போய் மெஜஸ்டிக் இறங்கி அப்படியே ஊருக்கு போகலாம்.
ஆராம் போயிடலாம் சார்.
ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு இடங்க. அதுவும் இல்லாமல் இவங்க வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் ஃப்ளோரில் கடை வச்சுருந்தாங்க, இப்போ ஃபோர்த் ஃப்ளோர்லையும் மாற்றி நிறையா வந்து ஐட்டத்தை இறக்கிருக்கீங்க.
பார்த்துருக்கேன். அது கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டியில் ஃபோர்த் ஃப்ளோரில் வந்து வச்சுருக்கேன்.
ஆ, லோ பட்ஜெட்லாம் கீழே வந்து வச்சுருக்கீங்க.
லோ ரேட் கீழே வச்சுருக்கேன்.
ஸோ நீங்கள் இங்கே முதல்ல வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, வெறும் லோ பட்ஜெட்டுக்கு இங்கே வாங்கிட்டு ப்ரீமியம் குவாலிட்டி வெளியே போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது தேவையில்லை, ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்குது.
தேவையில்லை, ரெண்டுமே கிடைக்கும்.
இப்போ நம்ம நிப்ராக்கு வந்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கிக்கலாம், லோ பட்ஜெட் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ கடையோட அட்ரஸ் வந்து பெங்களூரில் சிக்பேட்டை பக்கத்தில் சுல்தான்பேட்டையில் வந்து இங்கே இந்த கடை அமைஞ்சிருக்கு. ஸோ ஒன் டைம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். கடையோட கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன்.
உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா உங்களோட நண்பர்கள் யாரும் கடை வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay okay bye, thank you. எல்லாத்துக்கும் happy Pongal.
Happy Pongal.
Okay, bye.